உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
தன் மீது அவதூறு பரப்பும் வகையில் இருக்கும் சமூக வலைதள பதிவுகளை நீக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவின் மகள் அஞ்சலி பிர்லா அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவின் இளைய மகள் அஞ்சலி பிர்லா மாடலிங் செய்து வந்தார். பின்னர் 2019ஆம் ஆண்டு தனது முதல் முயற்சியிலேயே UPSC தேர்வில் வெற்றி பெற்றார். தொடர்ந்து அகாடமியில் பயிற்சி பெற்று IAS ஆன அஞ்சலி பிர்லா தற்போது ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் பணியாற்றி வருகிறார். மாடலிங் துறையில் ஈடுபட்டு வந்த அஞ்சலி பிர்லா தனது தந்தையின் செல்வாக்கினால் சுலபமாக IAS ஆனதாக சமூக வலைதளங்களில் பலர் விமர்சித்து வந்தனர். தன் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இத்தகைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக அஞ்சலி தெரிவித்தார். இந்நிலையில் தன் மீது அவதூறு பரப்பும் இத்தகைய சமூக வலைதள பதிவுகளை நீக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அஞ்சலி பிர்லா அவதூறு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அஞ்சலி பிர்லாவிற்கு எதிரான பதிவுகளை அடுத்த 24 மணி நேரத்திற்குள் நீக்க வேண்டும் என்று எக்ஸ் மற்றும் கூகுள் நிறுவனத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் எக்ஸ், கூகுள், மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பிய உயர்நீதிமன்றம் 4 வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளது.